ஸோ இந்த வீடியோவில் சங்க இலக்கியங்கள் பற்றி பார்ப்போம். குறிப்பாக எட்டுத்தொகை நூல்கள் பற்றி விரிவாக காண்போம். சங்க காலம் என்பது கிமு 2ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை என்று கருதுவார்கள். சங்க காலத்தில் பாடப்பட்டமையால் சங்க இலக்கியம் என பெயர் போனது என்று சிலர் கருதுவர். அகப்பாடல்கள் அனைத்தும் பாத்திர கூற்றுகள் என்றும் புறப்பாடல்கள் அனைத்தும் புலவர்களின் கூற்றுகள் என்றும் கூறுவர். சங்க இலக்கியத்திற்கு பதினெண்மேற்கணக்கு என்ற பெயரும் உண்டு. கணக்கு என்ற சொல்லுக்கு நூல் என்ற பொருளும் அறம் என்ற பொருளும் உண்டு. சங்க இலக்கியத்தை சான்றோர் செய்யுள் என்பர். சங்க நூல்கள் சங்க இலக்கியங்கள் என்று பெயரிட்டவர் இறையனார் களவியலின் உரையாசிரியர் நக்கீரர் ஆவார். எட்டுத்தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கியங்களில் அடங்கும். எட்டுத்தொகை என்பது பல புலவர்கள் பாடிய பாடல்களை கொண்ட நூல். தொகை என்ற பொருளுக்கு பல புலவர்கள் பாடிய பாடல்களை கொண்ட நூல் என்று பொருள். பத்து பாட்டு என்பது தனி ஒரு புலவர் பாடிய நூல். அதாவது பாட்டு என்பது ஒரு புலவர் பாடிய நூல். அடுத்ததாக எட்டுத்தொகை பற்றி பார்ப்போம். ஸோ எட்டுத்தொகையை பின்வரும் வெண்பாவில் என்னென்ன நூல்கள் இருப்பது என்பதை பற்றி பார்ப்போம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, அகம்புறம் என்று இத்திறத்த எட்டுத்தொகை. இதில் அகநூல் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறநூல் என்பது புறநானூறும் பதிற்று பத்தும். அகமும் புறமும் கலந்து சேர்ந்து இருப்பது பதிற்று பத்து. அடுத்ததாக நற்றிணை பற்றி பார்ப்போம். நற்றிணை என்பது ஒரு அகநூல். இது 400 பாடல்களை கொண்டது. பாடிய புலவர்களின் எண்ணிக்கை 175. இதன் சிற்றெல்லை 9 அடி, பேரெல்லை 12 அடி. தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணை கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றியது. இப்போ குறுந்தொகை பற்றி பார்ப்போம். இது ஒரு அகநூல். இதில் 400 பாடல்கள் உள்ளது. பாடிய புலவர்கள் 203. சிற்றெல்லை 4 அடி, பேரெல்லை 8 அடி. இதை தொகுத்தவர் பூரிக்கோ. தொகுப்பித்தவன் பெயர் தெரியவில்லை. கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து முருகனை பற்றியது.
அடுத்தபடியாக ஐங்குறுநூறை பற்றி பார்ப்போம். இது ஒரு அகநூல். இதில் 500 பாடல்கள் உள்ளது. சிற்றெல்லை 3 அடி, பேரெல்லை 6 அடி. திணைக்கு 100 பாடல்கள் உள்ளமையால் ஐந்திணைக்கு 500 பாடல்கள் உண்டு. ஒவ்வொரு திணையும் 10 பத்தாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பத்துக்கும் பாடலின் பொருள் அல்லது பயின்று வரும் சொல்லால் பெயர் பெற்றது. இதனை பாடிய புலவர்கள் 5 பேர். மருதத்தை ஓரம்போகியார் பாடினார். நெய்தல் திணையை அம்மோவனார் பாடினார். குறிஞ்சி திணையை கபிலர் பாடினார். பாலை திணையை ஓதலாந்தையார் பாடினார். முல்லை திணையை பேயனார் பாடினார். இதை தொகுத்தவர் கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இதன் கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இது சிவனை பற்றியது. அடுத்ததாக பதிற்று பற்றி பார்ப்போம். இது சேர அரசர்கள் 10 பேரை 10 புலவர்கள் தலா 10 பாடல்கள் வீதம் பாடிய 100 பாடல்களின் தொகுப்பு. இதற்கு உரை எழுதியவர் சு. துரைசாமி பிள்ளை. இதில் மொத்தம் 10 பகுதிகள் உண்டு. முதல் பத்தை பாடியவர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் பாடப்பட்ட சேர மன்னர் உதியஞ்சேரலாதன். இரண்டாம் பத்து குமட்டூர் கண்ணனார் பாடினார். பாடப்பட்டவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாம் பத்து பாலை கௌதமனார். பாடப்பட்டவர் இமயவரம்பன் தம்பி பல்யானை செல்கெழு குட்டுவன். நான்காம் பத்து காப்பியாற்று காப்பியனார் பாடினார். பாடப்பட்டவர் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல். ஐந்தாம் பத்து பரணர் பாடினார். பாடப்பட்டவர் கடல் பிறக்கு ஓட்டிய செங்குட்டுவன். ஆறாம் பத்து காக்கை பாடினியார். இவர் நச்செள்ளையார் என்றும் அழைப்பார்கள். பாடப்பட்டவர் ஆடுகோட் பாட்டுச் சேரலாதன். ஏழாம் பத்து கபிலர் பாடினார். பாடப்பட்டவர் செல்வக்கடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்து அரிசில் கிழார் பாடினார். பாடப்பட்டவர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார் பாடினார். பாடப்பட்டவர் குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறை. பத்தாம் பத்து பொருந்தில் இளங்கீரனார் பாடினார். பாடப்பட்டவர் சேரமான் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இப்போ பரிபாடல் பற்றி பார்ப்போம். எட்டுத்தொகை நூல்களிலே அகத்திற்கும் புறத்திற்கும் உரிய நூல் பரிபாடல். தமிழின் முதல் இசைப்பாடல் பரிபாடலாகும். எட்டுத்தொகை நூல்களுள் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கையும் கூறும் நூல் பரிபாடல். எட்டுத்தொகை நூல்களுள் பாண்டியர்களை பற்றி மட்டும் கூறும் நூல்கள் 2. அதில் பரிபாடலும் கலித்தொகையும் அடங்கும்.
பரிபாடல் 70 பாடல்களை கொண்டுள்ளது. இதில் திருமாலுக்கு 8, முருகனுக்கு 31, காடுகிழாள் என்று அழைக்கப்படும் காளிக்கு 1, வையை பற்றி 26 பாடல்கள், மதுரை பற்றி 4 பாடல்கள், வீதம் 70 பாடல்கள் அடங்கியுள்ளது. இதனை பாடிய புலவர்கள் 13 பேர். வையை பற்றிய பாடல்கள் அகம் சார்ந்தன, கடவுள் வாழ்த்து பற்றிய பாடல்கள் புறம் சார்ந்தன. பரிபாடலை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. பரிபாடலுக்கு உரை எழுதியவர் பரிமேலழகர். இதை முதலில் பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாத ஐயர். ஐங்குறுநூற்றையும் முதலில் பதிப்பித்தவர் சாமிநாத ஐயர் ஆவார், உ.வே. சா. அடுத்ததாக கலித்தொகை பற்றி பார்ப்போம். இது ஒரு அகநூல். கலிப்பா என்ற பாவகையால் ஆன நூல் இது. ஆகையால் இது கலித்தொகை எனப்பட்டது. இதில் உள்ள மொத்த பாடல்கள் 150 கடவுள் வாழ்த்துடன். கடவுள் வாழ்த்தை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையின் கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. இது ஒரு ஐந்திணை நூல். பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் என்ற திணை வரிசை உடையது. குறிஞ்சியில் 21 பாடல்கள் கபிலரால் பாடப்பட்டது. முல்லையில் 17 பாடல்கள் சோழன் நல்லுருத்திரனால் பாடப்பட்டது. மருதம் 35 பாடல்கள் நாகனாரால் பாடப்பட்டது. நெய்தலில் 33 பாடல்கள் நல்லந்துவனாரால் பாடப்பட்டது. பாலையில் 35 பாடல்கள் பெருங்கடுங்கோவால் பாடப்பட்டது. இதனை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகைக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். இப்போ அகநானூறு பற்றி பார்ப்போம். அகநானூறுக்கு நெடுந்தொகை என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இது ஒரு அகநூல். இதில் 400 பாடல்கள் உள்ளது. இதன் சிற்றெல்லை 13 அடி, பேரெல்லை 31 அடி. இதனை பாடியவர் 145 பேர். இதனை தொகுத்தவர் ருத்திர சன்மனார். தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. இதன் கடவுள் வாழ்த்தினை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இது சிவனை பற்றி கடவுள் பார்த்து உள்ளது. இதில் 3 பகுதிகள் உள்ளது. அவை களிற்று யானை நிரை, இதில் 120 பாடல்கள் உள்ளன. அடுத்ததாக மணிமிடை பவளம், இதில் 180 பாடல்கள் உள்ளன. மூன்றாவதாக நித்தலக்கோவை உள்ளது. இதில் 100 பாடல்கள் உள்ளது. அகநானூற்றை முதலில் பதிப்பித்தவர் வே. ராசகோபால் ஐயங்கார். நூல் முழுவதும் உரை எழுதியவர்கள் நாமு வெங்கடசாமி நாட்டார், ரா. வெங்கடாசலம் பிள்ளை. அடுத்தபடியாக புறநானூற்றை பற்றி பார்ப்போம். புறநானூறு புறநூல். இதில் 400 பாடல்கள் கொண்டுள்ளது. இது 158 புலவர்களால் பாடப்பட்டது. இதை தொகுத்தவர் பெயரும் தொகுப்பித்தவர் பெயரும் தெரியவில்லை.
புறநானூற்றிற்கு புறப்பாட்டு எனவும் தமிழ் கருவூலம் என்றும் வேறு பெயர்கள் உள்ளது. இதன் கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூற்றின் கடவுள் வாழ்த்து சிவனை பற்றி பாடப்பட்டுள்ளது. இத்துடன் நோக்கி இந்த சங்க இலக்கியங்களில் எட்டுத்தொகை பற்றிய விவரங்கள் முடிந்தன. அடுத்த வீடியோவில் 10 பாடல் பற்றி விரிவாக காண்போம்.